Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி கொடைக்கானல் போன விஷயத்தை விஜய் கிட்ட சொல்லவே இல்லை. நிவின் சொல்லி தான் விஜய்க்கு தெரியுது. இதை கேட்ட உடனே விஜய் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அதானே உங்ககிட்ட எப்படி சொல்லிட்டு போவா, அவ சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டு தானே போயிருக்கா அப்படின்னு உள்ளுக்குள்ள நம்ம யமுனா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க காவேரியையும் நிவினையும். அப்போ விஜய் கேட்குறாரு, ஏன் என்கிட்ட சொல்லாமல் போனா, அவள் இந்த மாதிரி நிலைமையில போகக்கூடாது தானே அப்படின்னு. இந்த மாதிரி நிலைமையிலனா அப்படின்னு நம்ம யமுனா வந்து உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டீ எடுத்துகிட்டு வராங்க. யமுனா இருக்கா அப்படின்னு விஜய் சிக்னல் கொடுத்து, அதாவது நம்ம நிவின் சிக்னல் கொடுக்குறாரு, விஜயும் புரிஞ்சுக்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக அவள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, நானும் ஏற்கனவே சொன்னேன், நீ எதுக்கு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுற, வேண்டாம் அப்படின்னு. அவள் கேட்கல, கேட்குற மாதிரி இல்லை, அவள் எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அப்படின்னு. டீ குடிங்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு டீ குடிச்சிக்கிட்டே யோசிக்கிறாரு, ஏன் காவேரி என்கிட்ட சொல்லாமல் போனா, ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சிருக்கலாம்ல, வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போது நீங்கள் தான் காவேரிக்காக அவ்வளோ ஆவேசப்படுறீங்க அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. நிவின்க்கும் நம்ம காவேரிக்கும் இடையில என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி யமுனா பேச வராங்க. அந்த தோரணையிலேயே கண்டுபிடிச்சிடுறாரு நிவின். யமுனா சும்மா இருக்க முடியாதா அப்படின்றாங்க. அதானே என்ன சொல்ல விட மாட்டீங்களே, எனக்கு தெரியுமே அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி நீங்கள் பேசிட்டுருங்க அப்படின்னு உள்ளே போகிறாங்க. ஏன் யமுனா முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து போயிடுறாங்க உள்ள. இப்போ எப்போவுமே மாமா மாமான்னு என்கிட்ட எவ்வளோ நல்லா பேசுவா, இப்போ ஏன் சரியாக பேசவே மாட்டேங்கிறா அப்படின்னு, அவளை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல அப்படின்னு நிவின் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. சரி காவேரிக்கு நான் பேசணும், ஏன் நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறா, உங்கள் ஃபோன்ல இருந்து ஒரு கால் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு. புருஷன் கால் பண்ணால் அவள் எடுக்க மாட்டாளாமா, முன்னாள் காதலன் கால் பண்ணால் அவள் எடுப்பாளாமா. அதானே இப்போ யார் ப்ரெசண்ட்டு யார் பாஸ்ட்டுனே இன்னும் விஜய்க்கு தெரியல போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து உள்ளுக்குள்ளே திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க யமுனா. இப்போ நிவின் கால் பண்ணுறாரு, யமுனா இருக்காங்க இல்லையா, அதனால கட் பண்ணிடுறாங்க. மிஸ்டு கால் பார்த்துட்டு நம்ம காவேரி கால் பண்ணுறாங்க. என்னாச்சு நிவின் அப்படின்னு சொல்லி, ஒன்றும் இல்லை, எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், என்னாச்சு பசுபதி விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவனா இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் தங்கிக்கோங்க, அதுக்காக மட்டும் பெர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லி விட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு. ஓ வீடு உங்ககிட்ட விட்டுட்டானா, நீங்கள் சாவி எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாவி எடுத்துகிட்டு வந்தால் அவன் கதவை உடைக்க மாட்டானா, அவன் வீடவே இடிக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டான் அப்படின்னு பயங்கரமாக காவேரி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லை விஜய் வந்தாரு அப்படின்னு. விஜயா அங்கே வந்திருக்காரா, அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்றாங்க. அவர் நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு போகிறதா சொன்னார், காவேரி அங்கே இல்லை ஊருக்கு போயிருக்கான்னு சொன்னேன் அப்படின்னு. எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வேற என்ன பண்ண அப்படின்னு நிவின் கிட்ட சொல்கிறாரு. இப்போ வந்தாங்க விஜய் பேசணுமா காவேரி அப்படின்னு, கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்காம கொடுத்துட்றாங்க. அப்போது நான் அப்புறம் பேசுகிறேன் உங்ககிட்ட அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அங்கே சாரதா மற்றவங்க எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விஜய்க்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. நாம் உடனே கொடைக்கானல் போகலாமா, நீங்கள் வரீங்களா என் கூட அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இங்கே யமுனா அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே தான் கங்கா தனியாக இருக்காங்கல்ல, கங்கா கிட்ட யமுனாவை விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்னு. உடனே யமுனா உள்ளேருந்து ஓடி வராங்க.
அங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு மேலேயும் நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் மட்டும் போங்க, அவரை ஏன் கூப்பிடுறீங்க, அவருக்கு என்ன இங்கே வேலை இல்லையா அப்படின்னு யமுனா கேட்குறாங்க. ஏன் இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சுட்டு சரிங்க நிவின் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை விஜய் நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. போக வேண்டான்னு சொல்கிறேன்ல, அப்புறம் நான் வரேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு யமுனா கோவப்படுறாங்க. இல்லை எதுக்காக எனக்காக நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் கிளம்பி போயிடுறாரு. இப்போ அவங்க போனதுக்கப்புறம் நம்ம யமுனா சண்டை போடுறாங்க. காவேரி விஜய்கிட்டயே சொல்லலை கொடைக்கானலுக்கு போகிற விஷயத்த, உங்ககிட்ட எப்படி சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும், நீயும் என்கிட்ட சொன்ன, அதனால எனக்கு இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. காவேரி டிராவல் பண்ணி அவ்வளோ தூரம் போகக்கூடாதுன்னு விஜய் நினைக்கிறாரு, ஆனாலும் அவள் போயிருக்கா, அதுக்காக கூட சொல்லாமல் போயிருக்கலாம்ல அப்படின்னு. இதெல்லாம் கா காவேரி வந்து யமுனா கேட்டால் சொல்ல சொன்னாலா அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஏன் காவேரியை பற்றி இவ்வளோ ரொம்ப பேடாக எஸ்டிமேட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நான் தான் பேடாக நினைக்கிறேன்ல, நீங்கள்லாம் கரெக்டாக இருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, என் இது ரொம்ப அசிங்கமாக இருக்குது தெரியுமா, கட்டின புருஷன்கிட்ட எங்கே போகிறேன் வரேன்னு சொல்ல மாட்டாளாமா, எக்ஸ் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போவாளாமா அப்படின்னு. அவள் என்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னீங்க, எதுக்கு அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன், ஆனாலும் அவள் கிளம்பி போயிட்டான்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன் அப்படின்னு. ஆமாம், எதை பேச்சுக்கு சொல்கிறீங்க, எதை உண்மையை பேசுகிறீங்க, எது பொய் சொல்கிறீங்கன்னு எப்போ பார்த்தாலும் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறதா என் வேலை பாருங்க அப்படின்றாங்க. உனக்கு தான் நிறைய வேலை இருக்குல்ல, கலெக்டருக்கு படிக்கிறது போய் படிக்க வேண்டியது தானே, எதுக்கு சும்மா இங்கே வந்து என் வாழ்க்கையில் நொய்யு நொய்யின்னுட்டு இருக்க, கிளம்பி போக வேண்டியதானடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு கொடைக்கானல் போகிறதுக்கு நான் அலோவ் பண்ணியிருந்தேன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது அப்படி தானே அப்படின்றாங்க. ஓ இப்போ மேடம் சொன்னதுனால தான் நான் விஜய் கூட கிளம்பி போகலன்னு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. வேற என்ன, நான் சொன்னதுனால தானே அவர் வேணான்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு. அவர் வேணான்னு சொன்னாலும் நான் நினச்சா இப்போ கூட கிளம்பி போகலாம். கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க, குமரன் அண்ணா அங்கே இருக்காரு, ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா யார் இருக்காங்க இங்கே, அதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன், மற்றபடி உனக்காகவோ நீ சொன்னதுக்காகவோலாம் நான் இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் அமைதியாக போய் உட்காந்துடுறாரு. ஓ இப்படியெல்லாம் பேசினா நான் உங்களை வந்து நல்லவருன்னு நினச்சிருவேங்கிற நினப்பு உங்களுக்கு இல்லை அப்படின்னு. எங்கே அங்கே போனால் காவேரி கிட்ட ஃப்ரீயாக பேச முடியாதோ, அம்மாலாம் இருக்காங்கன்னு சொல்லி தானே இந்த மாதிரி ட்ராமா அப்படின்றாங்க. அவ எப்படா அங்கேருந்து கிளம்பி வரலான்னு தான் இருப்பா, வீட்டை என்ன மீட் எடுத்துட்டா வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கையில் அந்த டம்ளரு கப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு கோவமாக கிச்சனுக்கு போயிடுறாங்க. இவெல்லாம் என்ன மனுஷி அப்படின்னு சொல்லி நிவின் திட்டிக்கிட்டு இருக்காரு. விஜய் வந்து தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாரு. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க விஜய், நீ கிளம்பி வா, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போகிறது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. தாத்தா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொல்கிறீங்க, பசுபதி அங்கே வீட்டுக்கிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இவ அங்கே போயிருக்கா, இவர் இருக்கிற நிலைமையில அப்படின்னு சொல்லவும், என்ன நிலைமையில எனக்கு புரியல அப்படின்றாரு தாத்தா. தாத்தா நான் எல்லாத்தையும் காவேரியை கூட்டிகிட்டு வந்து நேரில் சொல்கிறேன் அப்படின்னு. அன்னைக்கும் அதை தான் சொன்னேன், இன்றைக்கும் அதை தான் சொல்கிறேன், என்ன சொல்ல வர நீ அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அதான் சொன்னேனே, காவேரியை கூட்டிகிட்டு வந்து உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறேன், இதுக்கு மேலேயும் நான் எதையுமே தட்டி கழிக்கிறதா நான் விரும்பவே இல்லை, அதை நான் கண்டிப்பாக காவேரியை கூட்டிகிட்டு தான் வரப்போகிறேன், நீங்கள் ஃபோனை வைங்க தாத்தா, நான் கொடைக்கானல் கிளம்புறேன், அதை சொல்ல தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு. ஏன்பா விஜய் இப்போல்லாம் தாத்தா கிட்ட ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறல, நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்லாம் ஒரு வார்த்தை கூட கேட்கறதில்ல. எவ்வளோ பெரிய முடிவாக இருந்தாலும் நீ ஏன் சாதாரணமாக எடுத்துடுறல, நீ வளர்ந்துட்டல, நான் இன்னும் என் பேரன் சின்ன பையன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் தாத்தா ஹர்ட் ஆயிருக்காருன்னு விஜய் புரிஞ்சுக்கிறாரு. தாத்தா அது இல்லை அப்படின்னு சொல்ல பேச வராரு. இல்லைப்பா, நான் தான் ரொம்ப அனாவசியமாக உன் வாழ்க்கையில தலையிடுறேன்னு நினைக்கிறேன். நான் யோசிக்கிறது ரொம்ப தப்பு. உனக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது, உனக்கு எது சந்தோஷம் அப்படின்னு. உன்னால காவேரியால் வர பிரச்சனை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. உனக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்ப்பா, நான் வைக்கிறேன் ஃபோனை அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியல. ஏதோ நடந்திருக்கு, காவேரி கிட்ட வீட்டில இருந்து யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் காவேரி நம்ம கூட கிளம்பி வரமாட்டேன்னு சொல்றா அப்படின்னு. சரி, இந்த பிரச்சனை செகண்டரி, இப்போ அங்கே என்ன பிரச்சனைன்னு போய் பார்ப்போம். பசுபதியோட கையை உடைச்சோம், அவன் திருந்தலைன்னா காலை உடைச்சி மூலையில உட்கார வைக்க வேண்டியதுதான் அப்படின்னு நம்ம விஜய் ஒண்டிமா கிளம்பி கார் ஓட்டிட்டு கிளம்பி போறாரு. அங்க போன உடனேவும் அங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பத்தி கால்குலேட் பண்ணிடுறாரு. எல்லாருக்கிட்டையும் பேசியும் பேசிடுறாரு. ஆனா நேரா போனவர் காவேரி வீட்டுக்கு போகல, பசுபதி வீட்டுக்கு தான் போறாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய இருபது லட்சம் வட்டியும் முதலுமா என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த வீடை நான் விட்டுடுறேன், இல்லாட்டினா வீடெல்லாம் விட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நான் கொடுக்குறேன் அந்த பணத்தை அப்படின்னு. நீ கொடுத்தாலாம் என்னால் ஒத்துக்க முடியாது, அவங்க கொடுக்கணும் அப்படின்னு. நான் அவங்க கிட்ட கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா வாங்க மாட்டாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. தெரியுமே, நீ கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்றாரு. அதான் சொல்றேன், உனக்கு தேவை பணம், அப் அவங்க அப்பா வாங்கின பணத்தை நான் உங்ககிட்ட கொடுத்துடுறேன், நீ அந்த வீட்டை விட்டுட வேண்டியது தானே அப்படின்னு விஜய் சொல்றாரு. நான் இவ்வளோ பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறமும் நீ பணம் கொடுத்து தான் நான் இந்த வீட்டை விட்டு கொடுத்தேன்னு அவங்க கிட்ட சொன்னா அவங்க ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. நீ ஏன் அதை சொல்ற, உனக்கு அந்த அந்த வீட்டை போனா போகுதுன்னு விடுறேன்னு சொல்லி விட்டுடு, நீயும் பெருந்தன்மையை விடுற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. அது பசுபதியோட கேரக்டருக்கே செட் ஆகாது விஜய் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன உனக்கு பணம் தானே தேவை, நான் கொடுக்குறேன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு இன்சிடென்ட்டே நடக்கலையே அப்படின்னும், என்னது எனக்கு புரியல அப்படின்னு. அப்படியெல்லாம் சந்தானம் என்கிட்ட இருந்து பணமும் வாங்கலை, அப்படி ஒரு பத்திரமும் எழுதலை, நானே தான் ரெடி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தெரி புரியுதா, என் பிரச்சனை பணம் கிடையாது, அந்த வீடும் கிடையாது, அவங்க நிரந்தரமாக இங்கே இருக்கணும். இந்த வீடு தனியாக விட்டுட்டு நம்ம சென்னை போயிட்டோம்னா கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான் பசுபதினு அவங்க பயப்படணும். அவங்க இங்கே இருந்தால் தான் நீ திரும்பவும் காவேரி வாழ்க்கையில வரமாட்ட, அவள் உன் வாழ்க்கையில வரமாட்டா, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்னதான் தேவை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, நான் வந்து ச காவேரியை இதே ஊரில் தங்க வைக்கணும், அப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாது, இது மட்டும்தான் என்னோட இன்டென்ஷன். நீ இவ்வளோ பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்றதுக்கு நான் விட்டுடுவேன்னு நினச்சியா அப்படின்றாங்க. இப்போ அவங்க இருபது லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டா என்ன பண்ணுவ அப்படின்றாங்க. நான் எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்கிறாரு. அப்போ நீ இப்போ அதை பண்ணு, எதுக்கு எங்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு பசுபதி பயங்கரமாக அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிடுறாரு. விஜய்க்கா ரொம்ப கஷ்டமாக போயிடுது. இப்போ நேராக இங்கே சாரதாவோட வீட்டுக்கு வராங்க. அவங்க வரும்போதே யாரு என்னன்னு தெரியாமல் கதவை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி உள்ளே இருந்துக்கிட்டே யாரு யாருன்னு காவேரி கேட்குறாங்க. காவேரி இந்த பக்கம் வா நான் பார்க்குறேன் அப்படின்னு போனால் விஜய்னு கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம சாரதாவே. அதுக்கப்புறம் தான் காவேரியும் செக் பண்ணுறாங்க யாருன்னு சொல்லி, விஜய் தான் சொல்லி அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவர் நிற்கிறது எல்லாத்தையும் பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க.
இப்போ டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு காவேரி எடுக்கவும், அதாவது இவ்வளோ தூரம் கிளம்பி நமக்காக வந்திருக்காரு வாங்க அப்படின்னு சந்தோஷமாக கூப்பிடாம நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சாரதா அவமானப்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக காவேரி வாலண்டியராக முன்ன நின்று பேசுகிறாங்க. ஏன் அவர் வீட்டுக்கு வந்தவர் அப்படி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு குமரன் வந்து நீங்கள் வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. தம்பி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வெளியவே நின்று பேசலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சாரதா வெளியே வந்து நின்றுக்கிறாங்க. சரி ஓகே, நான் அத்தைக்கிட்ட தான் பேச வந்தேன், நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் இவங்க பேசிக்கிட்டே இருக்கிற கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் பணம் எடுத்துகிட்டு வந்து பெட்டியில் கொடுக்குறாங்க. அதாவது இங்கே கோயம்புத்தூரில் யார்கிட்டயோ சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா இல்லை எப்படி அரேஞ்ச் பண்ணாருன்னு தெரியல, இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் ரெடி பண்ணியிருக்காரு. இருபது லட்சம் தான் நம்ம பசுபதி கேட்டதுமே கூட. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அரேஞ்ச் பண்ணி ஒரு பெட்டிக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க ஒரு ஆளுங்க. இப்போது நம்ம விஜய் சொல்கிறாரு, இப்போ என்ன அந்த பசுபதிக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் அவ்வளவு தானே, நான் உங்ககிட்ட அந்த பணத்தை கொடுக்குறேன், ஆ நீங்கள் இதை ஃப்ரீயாக கூட எடுத்துக்காதீங்க, ஒரு கடனாக எடுத்துக்கோங்க, வட்டி போட்டு கூட கொடுங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. என்ன தம்பி அவன் இந்த வீட்டை பறிக்க பார்த்தான், என் புருஷன்கிட்ட இருந்து நான் ஏதோ பணம் வாங்கினேன் அப்படி இப்படின்னு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்போது நீங்கள் இந்த பணத்தை கொடுத்துட்டு நாளைக்கு இந்த வீடு என்னோடது கிளம்புங்கன்னு சொல்கிறதுக்காக பணத்தை கொடுக்குறீங்களா அப்படின்னு. என்ன காவேரி ஏன் இப்படி பேசுகிறாங்க சொல்ல மாட்டியா அப்படின்றாரு. இல்லை நீங்கள் பணம்லாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, எங்கள் வீட்டை மீட்டுக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், ப்ளீஸ் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் பட்டும் படாமல் பேசுகிற, இவ்வளோ தூரம் நீ ட்ராவல் பண்ணி வந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட பேசுகிறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வரலாமா அப்படின்னு. உடனே காவேரி எங்கே சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு விஜய் அப்படின்னு கத்துறாங்க. என்ன எது கத்துற அப்படின்னு, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், இங்கேருந்து கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு விஷயத்த நாங்கள் பார்த்துக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் பிரிச்சது பிரிஞ்சுதான் இருக்கட்டும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல அப்படின்னு. என்ன ஆளுடி நீ, அவங்க முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிற, அவங்க இல்லாத போது ஒரு மாதிரி பேசுகிற, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு. தம்பி இப்படியெல்லாம் சொன்னால் காவேரி உங்ககிட்ட நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நான் நம்பிடணுமா? இதுக்கு மேலே அதெல்லாம் நம்ப மாட்டேன், ஏன்னா நடந்த விஷயங்கள் அப்படி, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பசுபதியை போய் பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ப அங்கே எதுக்கு நீங்கள் போனீங்க, எங்கள் பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல அப்படின்னு சாரதா மறுபடியும் கோவப்படுறாங்க. அத்தை நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க, உங்கள் ஹஸ்பண்ட் அதாவது காவேரியோட அப்பா அப்படி ஒரு பணத்தவே வாங்கலை, அப்படி ஒரு பத்திரமே ரெடி பண்ணலை, அதாவது அவர் எழுதி சைன் பண்ணியெல்லாம் கொடுக்கல அப்படின்னு பசுபதியும் அவன் வாயால் சொல்கிறான் அப்படின்னு, அது எங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியல எனக்கு அப்படின்னுவோம். இல்லை என் புருஷன் அந்த ஆள்கிட்ட கையை நீட்டி பணம் வாங்கலைங்கிறதும் எங்களுக்கு தெரியும், அந்த பத்திரம் பொய்யனும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் பணம் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் வீட்டை அந்த ஆள் பறிக்கணும்னு நினச்சா நீங்கள் ஏன் விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு. என்ன பண்ண சொல்கிறீங்க, நான் என்ன ஆம்பளை பிள்ளையாவா பெற்று வச்சிருக்கேன், இல்லை உங்களை மாதிரி என் புருஷன் பணக்காரனா, என்னனாலும் எதனாலும் பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிடலான்னு நினைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இப்போ எதுக்கு அத்தை குத்தி பேசுறீங்க அப்படின்னு. என்ன செய்யறது, யாரையும் பேச முடியல, உன்னையாச்சும் பேசுகிறேன், அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. எப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிங்களோ அதுக்கப்புறம் பசுபதிக்கு காவேரி சந்தோஷமாக வாழ்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே பிரச்சனை பண்ண ஆரம்பித்தான். அதை புரிஞ்சுக்காம நான் எல்லாத்தையும் என் தலையில் போட்டுக்கிட்டு சொல்லவே அசிங்கமாக இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புங்க தம்பி அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், இந்த பணத்தை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். அவன் எவ்வளோ நக்கலாக சொன்னான் தெரியுமா, எப்படி நீ கொடுக்குற பணத்தை அவங்க வாங்க மாட்டாங்க, அவங்க வாங்கிட்டு வந்து அவங்க கொடுத்தாங்கன்னா நான் வாங்கிக்கிறேன், மற்றபடி நீ கொடுத்தாலாம் நான் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். அவனை விட நான் மோசமாக போயிட்டேனா, அவன்கிட்ட கூட நீங்கள் கெஞ்சுறதுக்கு தயாராகிட்டீங்க, அவன் கால்லெல்லாம் விழுந்திருக்கீங்க, ஆனால் நான் அவனை விட மோசமாக போயிட்டேனா, என்கிட்ட நீங்கள் பணம் வாங்க மாட்டீங்களா, அதுவும் நான் கடனாக தானே தரேன்னு சொல்கிறேன் அப்படின்னு. ஒரு கடனாகவும் எனக்கு வேணாம் தம்பி, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப முகத்தில் அடிச்ச மாதிரி தான் பேசுகிறாங்க. அப்போ தான் விஜய் வேறு வழியே இல்லாமல் காவேரியையும் பொருட்படுத்தாமல் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்லாமல் பாட்டி கிட்ட போய், பாட்டி இவங்க எல்லாருமே நான் சொல்கிறது எதையுமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிறத உங்களால் ஒத்துக்க முடியாது, ஏன்னா நான் வந்து பணத்தை கொடுத்து உங்கள் பேத்தி கழுத்தில் தாலி கட்டிட்டேன், நான் ரொம்ப ரொம்ப கொடூரமானவன், அதுவும் பசுபதியை விட பத்து மடங்கு கொடூரமானவன் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது, என்ன நீங்கள் மருமகனாக பார்க்காதீங்க, ஆனால் காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தையோட அப்பாவா நான் இந்த பணத்தை கொடுக்குறேன், வாங்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா விளையாடாதப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா சொல்கிற அப்படின்னு அதாவது அதிர்ச்சியில் கேட்குறாங்க பாட்டி. ஆமாம், காவேரி வயிற்றுல குழந்தை வளருது, அந்த குழந்தையோட அப்பா நான் தான். ஸோ இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் காவேரியோட குழந்தைக்கு அப்பா நான், உங்கள் மாப்பிள்ளை கிடையாது, அப்படி வேணா நீங்கள் எடுத்துக்கிறீங்களா, நான் இந்த பணத்தை கொடுத்தா நீங்கள் வாங்கிப்பீங்களா, விஜயை மறந்துருங்க அப்படின்னுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் என்ன சொல்ல வராருங்கிறதே எல்லாருக்கும் புரியுது. காவேரி பயங்கரமாக முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்ன நீ முறைச்சா நான் சொல்லாமல் விட்டுருவேனா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ இது எல்லாத்தையும் தள்ளி போட்டுட்டு இருப்ப, இதோ வயிறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இது தெரியாமையா போயிட போகுது, இப்போ இந்த விஷயத்துக்காகவது அது உதவட்டுமே அப்படின்னு விஜய் சொல்றாரு. காவேரி கோவமா உள்ள போயிடுறாங்க. உள்ள போறவங்கள காவேரி காவேரி அப்படின்னு சாரதாவும் பாட்டியும் பின்னாடியே போறாங்க. இப்போ விஜய் விஜய் கிட்ட நம்ம குமரன் கேட்குறாரு, என்ன பிரதர் சொல்றீங்க, பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா அப்படின்னு. பொய்யா, நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்களா, நான் உண்மையை தான் சொல்றேன், காவேரி கர்ப்பமா இருக்கா, எங்களோட வீட்டு வாரிசு அவள் வயிற்றுல வளருது, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அந்த குழந்தை தான் காரணமா இருக்கும்னு நினைச்சேன், ஆனால் அந்த குழந்தைய பத்தி வெளியே சொல்லவே மாட்டேங்கிறா காவேரி, அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி எதுக்கு வந்தா அப்படின்னு நான் பயங்கர கோவத்துல இருக்கேன் அவன் மேல, ஆனா பாருங்க அவன் என் மேல கோவப்பட்டுட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாரு குமரன். இப்படி ஒரு இன்சிடென்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கோவப்படுவீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு. நான் எதுக்கு இதுல கோவப்படணும் அப்படின்னு, என்ன இருந்தாலும் உங்க மாமா பொண்ணு, நான் வந்து அவ வாழ்க்கையை சீரழிச்சிட்டேன்ல, நிறைய அடி, இன்னும் அந்த அடியை நான் மறக்கல அப்படின்னு கன்னத்தை தடவுறாரு. ஐயோ பிரதர் சாரி பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்க ஏன் மறைச்சிங்க, எத்தனை நாள் ஆகுது குழந்தைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சொன்னா கோச்சிக்க கூடாது, கங்கா பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடியே காவேரி பிரெக்னெண்டா இருந்தா அப்படின்னு சொல்றாங்க விஜய்.
இப்போ வந்து உள்ளவும் காவேரி சாரதா கிட்ட இங்கே என்ன விஜய் சொன்னாரோ அதே மாதிரி காவேரி சொல்லிட்டாங்க. ஏண்டி இத்தனை நாள் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்டு கோவப்படுறாங்க சாரதா. சொன்னா என்னம்மா பண்ணிடுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கமாக பேசுகிறாங்க. இப்போ என்ன உன் புருஷன் கூட நீ போய் வாழக்கூடாதுன்னு நான் எப்போவாவது சொன்னேன்னா? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை நீ சொல்லாமல் மறைச்சிருக்க. அவ்வளோ தூரம் வயிற்று பிள்ளைக்காரியை நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். கங்கா வயிற்று பிள்ளைக்காரி இவ்வளோ தூரம் வரக்கூடாதுன்னு அவளை விட்டுட்டு வந்தோமே, அப்போவாவது நீ யோசிக்க கூடாதா? ஏன் நான் யமுனாவை கூட்டிகிட்டு வந்திருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாதுமா, இந்த வீட்டை எதுக்காகவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. ஓ, இந்த குழந்தைய விட இந்த வீடு முக்கியமாக போயிருச்சா? அது போனால் போயிட்டு போகுது, இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா குழந்தைக்கெல்லாம் எதுவும் ஆகாது, அது காவேரியோட குழந்தை, கண்டிப்பாக அந்த குழந்தை எல்லா கஷ்டங்களையும் தாங்கி வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசுகிறாங்க. இப்படி பேசி பேசி தான் என்னை கவுத்துட்டா அப்படின்னு விஜய் உள்ளே போய் பேசுகிறாரு. எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு தா ஃபஸ்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. சாரதா எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. இந்த பணத்தை வாங்கிட்டு போய் அந்த பசுபதி முகத்தில் விட்டேறீங்க. ஆனால் பணத்தை டைரெக்டாக கொடுக்காதீங்க, போலீஸை வச்சு கொடுக்க கொடுங்க அப்படின்னு. இவ்வளோ தூரம் நடந்துருச்சு, இதுக்கு மேலேயும் இந்த பணத்தை நான் வாங்கினேன்னா என் பொண்ணோட உறவை தப்பாக பயன்படுத்துகிற மாதிரி ஆயிரும் தம்பி, பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, வேணும்னா இப்படி பண்ணுங்க, இந்த வீட்டை என் பேரில் நான் பசுபதி கிட்டேருந்து வாங்கிடுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் இந்த இந்த வீட்டை எப்போ மீட்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ மீட்டுக்கோங்க, இது சம்மதமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாலா போன அந்த பசுபதி கிட்ட இருக்கிறத விட உங்ககிட்ட இருக்கிறது எங்களுக்கு நல்லது தான்ப்பா அப்படின்னு. இப்போ தான் பாட்டி கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு விஜயும் சொல்கிறாரு, குமரனும் சொல்கிறாங்க. ஆனால் காவேரியும் சாரதாவும் எதுவுமே பேசலை, அமைதியாகவே இருக்கிறதுனால மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு. நீங்கள்லாம் கேட்ட மாதிரி அவன் அந்த வீட்டை உங்கள் பேரில் எழுதி கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் இல்லை, இந்த வீட்டை ஏலம் விடுறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க, ஏலம் விட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணம் போக மீதி பணம் என்னவோ அதை உங்ககிட்ட கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுங்க, இந்த வீடை வாங்குறது நானாக தான் இருக்கும் அப்படின்னு. நீங்கள் வாங்குறீங்கன்னு தெரிஞ்சால் அவன் வேணும்னே என்ன பண்ணுவான் தெரியுமா, இல்லாட்டினா அவனே வாங்கணும்னு நினைப்பான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எத்தனை கோடி ஆனாலும் சரி, எவ்வளோ எத்தனை கோடியில் போய் முடிஞ்சாலும் சரி, ஏலத்தை நான் தான் எடுப்பேன் அப்படின்னும், நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு சொன்னாலும் கூட நம்ம விஜய் சொல்கிறாரு, நான் டைரெக்டாக அங்கே ஏலத்தில் உட்கார போகிறதில்ல, என்னோட ஆளுங்களை யாரையாவது உட்கார வச்சுட்டு நான் உங்கள் பக்கத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் சரியாக வராது, நீங்கள் அங்கே இருந்தீங்கனாவே இந்த வீட்டை நீங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருப்பீங்களே, ஏன் நீங்கள் அமைதியாக நிற்கிறீங்கன்னு யோசிப்பான். நீங்கள் இங்கே இருக்கிறதே எங்களுக்கு பிரச்சனை தான், அதனால் நீங்கள் கிளம்பி போங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடுகளையும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இப்போ குமரனும் ஆமாம் அதுதான் கரெக்ட் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு குமரனும் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நான் அங்கே விஜயாக இருக்க மாட்டேன், வேற ஒரு கெட்டப்பில் நான் இருந்துக்கிறேன், ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கணும், போலீஸு முக்கியமாக ப்ராப்பராக என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானே அதை எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போது அவங்க சொன்ன மாதிரி அவங்க பிளான் பண்ணபடியே எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டாங்க. விஜய் கிட்ட சாரதாவும் காவேரியும் பேச போகிறாங்க. இந்த வீட்டை நாங்கள் ஏலத்துக்கு விடுறோம், உங்களுக்கு தேவையான அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏலத்துக்கு விடுறீங்களா, அந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னா அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் இல்லை, உங்ககிட்ட இந்த வீட்டை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஏலத்தில் ஜெயிச்சா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் காவேரியும் அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பசுபதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியும் அந்த வீட்டை நமக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் எத்தனை கோடி ஆனாலும் இந்த வீட்டை வாங்கிடணும் அப்படின்ற பிளான்ல பசுபதி இருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா சென்டிமெண்ட்டு அங்கே அடித்தா அவங்களுக்கு வலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பசுபதி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். Thank you.